சேல் வாங்கு கன்னியர் வண்ண பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்திற் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கிப் பூங்கழல் நோக்கு நெஞ்சே. இந்த பாடலின் பொருள், கெண்டை மீன்களைப் போன்ற கண்களை உடைய பெண்டிரின் அழகிய மார்பகங்களை சேர எண்ணி ஆசை கொண்டு ஏங்கி மயங்காமல், வெள்ளி மலையைப் போன்று தன் கால் கொண்டு நிற்கும் வெள்ளை யானையுடைய இந்திரனின் மனைவி கழுத்தில் அணிந்துள்ள மங்கள நாண் பாதிக்கப்படாமல் இருக்க அன்று வேல் தாங்கி நின்றவனின் பூ போன்ற திருவடிகளை தரிசிப்பாய் நெஞ்சே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, பெண்களோட கண்கள் வந்து ஆண்களுக்கு எப்படி தெரியுமா, ரொம்ப அழகாக தெரியுமா. அந்த மாதிரி இருக்க பெண்களை நோக்கியோ இல்லை பல உலக ஆசைகள் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு எல்லாருக்குமே உலக ஆசைகள் நிறையா இருக்கும். அந்த மாதிரி ஆசைங்க பின்னாடியே போயிட்டுருக்காம என்ன பண்ணணுமா, நம்ம மாள் வாங்கி, அதாவது இந்த வெள்ளை யானை வச்சிருக்கவர் வந்து இந்திரன், அவரோட மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திராணி. அவங்க வந்து இந்திரனை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அசுரன் என்ன சொல்லிட்டாரு, இன்னையோட உன்னை காலி பண்ணிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்திரனுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. சிவன் கிட்ட போய் கேட்டவொடனே சிவன் என்ன சொல்றாரு, என் பையன் வந்து உன்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்திராணியோட திருமண வாழ்க்கையை காப்பாத்தினது யாருன்னா நம்ம முருகப்பெருமான். அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்மளை காப்பாற்றுறவரை நம்ம வணங்குறது தான் பெரிய விஷயமே தவிர, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகளை வச்சுட்டு அது பின்னாடி ஓடுறதுல எந்த பிரயோஜனமுமே இல்லை அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்கே சொல்றார். மிக்க நன்றி.